இன்றைக்கி வந்துட்டு ஒரு கேட் எப்படி அழகாக பர்ஃபெக்டாக நீட்டாக வரையலாம்னு பார்க்கலாம். எனக்குமே drawing பற்றி எதுவுமே தெரியாது தான், நானே கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு நார்மலான பென்சில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அவுட்லைன் வந்து ட்ரா பண்ணிக்கலாம், லைட்டாக பண்ணிக்கலாம். நான் பண்ணுற மாதிரியே அப்படியே பண்ணுங்கள். எனக்கு என்னமோ ஃபேஸ் கரெக்டாக வராத மாதிரி இருந்தது, அதனால நான் வந்துட்டு அழிச்சிட்டு வேறு மாதிரி லைட்டாக ட்ரா பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு எந்தெந்த கரெக்ஷன்லாம் கரெக்டாக இல்லைன்னு தோணுதோ அதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவுட்லைன் எல்லாம் முடிச்சாச்சு. உள்ளுக்குள்ளே வந்துட்டு ரேண்டமாக அங்கங்கே கோடு மாதிரி போட்டுக்கலாம். அந்த கேட்டில் வரி வரியாக இருக்குமே அதுக்காக சும்மா ரஃப்பாக அங்கங்கே போட்டுக்கலாம். ஆனால் எந்தெந்த இடத்துல போடணும் அப்படின்றத நான் போடுற மாதிரியே பார்த்து போட்டுக்கோங்க. காது மட்டும் என்னவோ தப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப குட்டியாக, அதனால் அதையும் அழிச்சிட்டு அதையும் கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த சென்டரில் கேப் இருக்குல்ல வரி வரியாக போட்டதில், அதில் வந்துட்டு சென்டரில் அப்படியே ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். அது வந்துட்டு கேட்டை பெண்டாக இருக்குது, அந்த இடம் மட்டும், அந்த கேட்டுக்கு மேலே அந்த இது மட்டும் டார்க்காக வருமே அந்த முதுகுக்கிட்ட, அது மட்டும் வரைஞ்சிக்கலாம். சென்டரில் இந்த மாதிரி லைன் மாதிரி வரைஞ்சிட்டு இது உள்ளே வந்துட்டு லைட்டாக கலர் பண்ணிக்கலாம். ரொம்ப லைட்டாக பண்ணிவிட்டு இதை வந்துட்டு லைட்டாக கையால் ஸ்மூத் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் என்ன பென்சில் யூஸ் பண்ணுறேன்னா கேம்லினோட கிறிஸ்டலைன் கிராஃபைட் பென்சில் தான் யூஸ் பண்ணுறேன். அதில் வந்துட்டு ஹெச்பின்னு போட்டிருக்கேன், அந்த பென்சில் தான் யூஸ் பண்ணுறேன். அதை வச்சு தான் நான் இந்த மாதிரி லைட்டான ஷேட் பண்ணுறேன். அப்புறமா 2P பென்சில்னு ஒன்று இருக்கும், அதை எடுத்துகிட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணி ப்ரெஷர் பண்ணி ஒரு மாதிரி இந்த வளைவு மாதிரி போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பென்சில்லாம் இல்லைனால நம்மளோட நார்மல் பென்சிலே நம்ம எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக வரும் ஓரளவு, அதை வச்சே பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அங்கங்கே லைன்ஸ் போட்டிருந்தாலும் அதுக்கிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சம் கேப் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஃபேஸோட டீட்டெயிலிங்ஸ்லாம் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கொடுத்து ஃபேஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஐஸை கரெக்ட் பண்ணிடலாம். ஐஸை வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்கன் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் இருக்கிற இடம்லாம் அந்த மாதிரி லைட்டாக ஷேட் பண்ணிக்கலாம்.
இந்த அவுட்டர் லைன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி முடி இருக்கிற மாதிரி தெரியணும். அதனால் ஒரு மாதிரி குச்சி குச்சி குச்சா இல்லைங்க, லைட்டாக அப்படியே ட்ரா பண்ணாமல் ஒரு மாதிரி வளைச்சி வளைச்சி நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் அந்த முடியெலாம் தெரியிற மாதிரி எஃபெக்ட் லைட்டாக கிடைக்கும். இப்போ வந்து கொடுத்த டீட்டெயிலிங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக இதை ஷேட் பண்ண போகிறோம். இது வந்து டைம் லேப்ஸில் எடுத்தனால ஸ்பீடாக போகுது. எந்த மாதிரி பண்ணுறேனோ அந்த மாதிரி அப்படியே பண்ணிக்கோங்க. அங்கங்கே முடி இருக்க மாதிரி 2B பென்சிலை வச்சுட்டு லைட் லைட்டாக ட்ரா பண்ணிக்கிறேன். அப்புறம் பட்ஸ் யூஸ் பண்ணி ஷேட் பண்ணுற இடத்துலலாம் லைட் லைட்டாக இது பண்ணிக்கிறேன். அங்கங்கே கையை வச்சு ஷேட் பண்ணிக்கிறேன். இப்போது அங்கங்கே அந்த வரி மாதிரி போட்டிருக்கோம்ல, அதை வந்துட்டு டார்க்கன் பண்ணுறதுக்கு ஹெச்பி பென்சிலை யூஸ் பண்ணி நல்லா ஷேட் பண்ணோன்னா நல்லா டார்க் அந்த மாதிரி கிடைக்கும். அவ்வளோதாங்க, ஈஸியாக குயிக்காக ஒரு கேட்டை நம்ம சூப்பராகவே வரைஞ்சிட்டோம். சூப்பராக தான் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம்.